மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனைகள் புரிந்தோருக்கு விருதுகளை வழங்குகிறார்கள் முதலாவதாக வெற்றிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் கேலண்ட்ரி அடுத்ததாக கோட்டை அமீர் மத நல்லிணக்க பதக்கம் மத நல்லிணக்க பதக்கத்தை பெற திரு எஸ் அமீர் அம்சா ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் இதுவரை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக இருந்த இவ்விருது பரிவு தொகையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து லட்சமாக உயர்த்தி கடந்த ஆண்டு ஆணையிட்டார்கள் திரு எஸ் அமீர் அம்சா ரிசீவ் கோட்டை அமீர் கம்யூனல் ஹார்மனி அவார்டு அடுத்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறப்பு விருதை பெற திரு முருகவேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் திரு ஆர் முருகவேல் ரிசீவ் ஸ்பெஷல் அவார்ட் ஃபார் ஹையஸ்ட் ப்ரொடக்டிவிட்டி இன் ரைஸ் அண்ட் எஸ் காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் திரு சின்ன காமணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் தி காந்தியடிகள் போலீஸ் மெடல்ஸ் ஃபார் அவுட்ஸ்டாண்டிங் போலீஸ் வர்க் ஆர் அவார்டட் திருப்பி சின்ன காமணன் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் யூ யூனிட் விழுப்புரம் ஜோன்

அடுத்ததாக மாநிலமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கோப்பைகள் வழங்கப்படுகின்றன முதல் பரிசு மதுரை மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது the honorable chief ministers trophies for the best police stations first prize madurai city இரண்டாவது பரிசு திருப்பூர் மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது second prize tirupur city மூன்றாம் பரிசு திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வழங்கப்படுகிறது The Honorable Chief Minister's Trophies for the Best Police stations, Third Prize, Tiruvallur District. பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம் இன்றைய சிறப்புமிக்க குடியரசு தின விழாவில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள் பரிசுகள் மற்றும் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் The awardees will now take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu. பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது விழா மேடைக்கு அடைத்துச் செல்லப்படுகிறார்கள்